மாவட்டம் வாஞ்சூர் சோதனைச் சாவடி அடுத்து வெட்டாறு பாலத்தில் காவலர்கள் சோதனை பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அவ்வழியாக சென்ற சிமெண்ட் கலவை வாகனத்தில் இருந்து சிமெண்ட் ஜல்லி கலவைகள் கீழே கொட்டியுள்ளது. இதனால் அவ்வழியே சென்ற வாகன ஓட்டிகளுக்கு பெரும் சிரமம் ஏற்பட்டது. மேலும் இருசக்கர வாகனங்களில் சென்றவர்கள் அந்த சிமெண்ட் கலவையால் தடுமாறி கீழே விழும் சூழ்நிலையும் ஏற்பட்டது. இதையடுத்து பணியில் இருந்த நாகூர் காவல் நிலையத்தை சேர்ந்த இரு காவலர்கள் சாலையின் குறுக்கே பேரிகார்டு அமைத்து தரையில் கொட்டியிருந்த சிமெண்ட் கலவையை கைகளால் அள்ளி அப்புறப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து அவ்வழியே போக்குவரத்து வாகனங்கள் சீராக செல்லவும் அவர்கள் உதவி புரிந்தனர். சாலையில் கொட்டி கிடந்த சிமெண்ட் கலவையினால் வாகன ஓட்டிகளுக்கு எந்தவித ஆபத்தும் நேரிடக்கூடாது என்பதை அறிந்து துரிதமாக செயல்பட்டு அதனை அப்புறப்படுத்திய காவலர்களின் இந்த செயல் வாகன ஓட்டிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
அல்ட்ரா மாதிரி கட்டும்.